கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய ரெண்டு அபூர்வ பொருள், நிறைய அபூர்வ பொருட்கள் கிடைக்குது. அதில் நவரத்னங்கள் அப்படின்னு சொல்லப்படுறதுல ரெண்டு. ஒன்று முத்து, கடல்லேருந்து கிடைக்கிறது, இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒன்று. ரெண்டாவது பவழம். முத்து ஒரு சிற்பிக்குள்ளே உருவாகி கரு மாதிரி நமக்கு உருவாகி வர்றது. பவழம்ங்கிறது அது ஒரு பாறை, ஒரு கொடி பாறைன்னு சொல்லுவாங்க, அதுதான் பவழம். பவழம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறது அந்த ஒரு சகப்பு கலரில் இருக்கும்னு. மஞ்சள் பவழமும் இருக்குது, வெள்ளை பவழம் இருக்குது. அந்த சகப்பு பவழங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியது. இது மிக கௌரவத்தை தரக்கூடிய ஒரு கடல் பொருள், விலையும் அதிகமானது. நிறைய வெரைட்டி இருக்குது, அதோடைய தரம்படி இருக்குது. இந்த பவழம் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை வழங்கும்? முதல்ல நமக்கு ஒரு கௌரவம் வேணும். நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு ஒரு கௌரவம் இருக்கணும், இல்லை நம்ம சொசைட்டியில் ஒரு கௌரவம் இருக்கணும், இல்லை எங்கேயோ நமக்கு ஒரு கௌரவமான ஒரு நிலை வேணும் அப்படின்னா நீங்கள் பவழம் வச்சுருக்கணும் கையில்.